அவரை பார்க்கறதுக்கு பெரிய பெரிய ப்ரொடியூசர், பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாரும் பார்க்கணுன்னுவாங்க, பார்க்க மாட்டார். ஆனால் சாதாரண ஒரு ரசிகன், ஒரு கூலி தொழிலாளிய ஒரு மணி நேரம் உட்கார வச்சு பேசக்கூடிய ஒரே தலைவன். அவர் கையாலேயே மோரெல்லாம் ஊற்றி டம்ளர் எடுத்து கையில் கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு தடவை அந்த மீட்டிங்கில் டம்ளர் வாங்கி வைப்பேன். அந்த டம்ளர் பார்த்தா கிடைக்காது, காணா போயிருக்கும். என்னன்னு பார்த்தா, தலைவா கோச்சிக்காத, என் தலைவன் கையில் பிடிச்சி அந்த டம்ளரை கொடுத்தாரு, அதனால நான் அந்த டம்ளரை நான் எடுத்துக்கினேன் அப்படின்னுவாரு. ஏன்னா இது மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாங்க தளபதி தான். தளபதியை தாண்டி எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது. எங்களுடைய உயிர் மூச்சு நாடி அனைத்தும் தளபதி தான். ரசிகர் மன்றமாக இருக்கும் போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும் போதும் சரி, மக்கள் இயக்கமாக இன்று தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் நிர்வாகிகள் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தவர் தான் எங்கள் தலைவர் தளபதி. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு. எல்லா இடத்துலையும் 500 பேர் எல்லா இடத்துலையும் நின்று வரவேற்பு கொடுத்தார்கள். அது இந்த ஆனந்துக்காக அல்ல, இது முழுக்க முழுக்க தலைவர் தளபதிக்காகத்தான். தலைவர் தளபதி கூட இருந்தா மட்டும்தான் எங்க நிழலு எங்க கூடயே வருங்க, இல்லைன்னா வராது. இங்க தாய்மார்கள்லாம் இந்த அளவுக்கு ஒரு இருக்கிறீங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷம். நீங்க ஒரு மணி நேரம் காத்து நின்றுருக்கலாம், ஆனா அதற்கு உண்டான பலன் 2026 நீங்கள் அதை பார்ப்பீர்கள். இப்பெல்லாம் அதிக அளவு பார்த்தீங்கன்னா எங்க நிர்வாகிகளோட மகளிர் தான் இப்போ அதிகமா எங்களுடைய கட்சியில உறுப்பினராக இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். முதலமைச்சர் அமைச்சர்கள் எல்லாரும் எதிர்த்தாப்புலையும் இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர் பதவி 5 வருடத்துக்கு வரும் போகும். ஆனால் தளபதியுடைய ரசிகர் என்ற பதவி எனக்கு கடைசி காலம் வரைக்கும் இருக்கும் என்று சொன்னேன். அந்த ரசிகர் என்ற பதவி தான் இன்று என்னை தலைவர் தளபதி அவர்கள் இந்த இடத்துல பொதுச் செயலாளராக என்னை நியமித்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா உண்மை என்று நாம் அவரிடம் எல்லாமே கற்றுக்கலாம்.
அவரை பார்க்கறதுக்கு பெரிய பெரிய ப்ரொடியூசர், பெரிய பெரிய பணக்காரவங்க எல்லாரும் பார்க்கணுன்னுவாங்க, பார்க்க மாட்டார். ஆனால் சாதாரண ஒரு ரசிகன், ஒரு கூலி தொழிலாளிய ஒரு மணி நேரம் உட்கார வச்சு பேசக்கூடிய ஒரே தலைவன், ஒரு உன்னதமான தலைவர் யார் என்று சொன்னால் அவர் தான் எங்கள் தளபதி என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இங்க இருக்கிற நிர்வாகிகளுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் வந்து தளபதியை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் கையாலேயே மோரெல்லாம் ஊற்றி டம்ளர் எடுத்து கையில் கொடுப்பாங்க. நான் ஒரு ஒரு தடவை அந்த மீட்டிங்கில் டம்ளர் வாங்கி வைப்பேன். அந்த டம்ளர் பார்த்தா கிடைக்காது, காணா போயிருக்கும். என்னன்னு பார்த்தா, தலைவா கோச்சிக்காத, என் தலைவன் கையில் பிடிச்சி அந்த டம்ளரை கொடுத்தாரு, அதனால் நான் அந்த டம்ளரை நான் எடுத்துக்கினேன் அப்படின்னுவார். ஏன்னா இது மாதிரி அண்ணே 10,000 ரூபா ஒன்னால நான் பணம் கொடுத்துட்றேன்னு, அந்த டம்ளர் வரைக்கும் கேட்காதனன்னு சொல்லக்கூடியவங்க தான் எங்களுடைய நிர்வாகிகள், தோழர்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு உண்மையான தொண்டர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தில் தான் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.